திருச்சிற்றம்பலம். தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் 986. கடல் சூழ்ந்த சருக்கம், KazharChinga Nayanar Puranam. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் ஒன்பதாவது சருக்கமாகிய கரைக்கண்டன் சருக்கத்தை அடுத்து பத்தாவதாக கடல் சூழ்ந்த சருக்கம் அமைந்திருக்கின்றது. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டத்தொகை திருப்பதிகத்தில் வருகின்ற ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு சருக்கம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அந்த பாடலின் ஆரம்ப அடிகளையே அந்த சருக்கத்திற்கு பெயராகவும் வைத்து அருளியிருப்பது நாம் அறிந்தது. அந்த வகையில் திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தின் ஒன்பதாவது திருப்பாடல் கடல் சூழ்ந்த என்று ஆரம்பிக்கின்ற திருப்பாடல். கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதழ்மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்பது திருத்தொண்ட தொகையின் ஒன்பதாவது திருப்பாடல். இந்த திருப்பாடலில் வரும் நாயன்மார்களின் புராணங்களை கூறுவது பத்தாவது சருக்கமான கடல் சூழ்ந்த சருக்கம். கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான் என்று ஆரம்பிக்கின்ற இந்த சருக்கத்தின் அந்த முதல் பகுதி கடல் சூழ்ந்த என்பதனையே இச்சருக்கத்தின் திருநாமமாக வைத்து அருளியிருக்கின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். அந்த வகையில் பத்தாவது கடல் சூழ்ந்த சருக்கத்தில் வருகின்ற நாயன்மார்களது திருவரலாறு ஐந்து நாயன்மார்களின் திருப்புராணங்களாக அமைந்திருக்கின்றது. KazharChinga Nayanar Puranam, Idangazhi Nayanar Puranam, Seruthunai Nayanar Puranam, Pugazhthunai Nayanar Puranam, Kotpuli Nayanar Puranam என்று ஐந்து திருப்புராணங்கள் இந்த சருக்கத்திலே அமைந்திருக்கின்றன. இந்த ஐந்து புராணங்களிலே முதலாவது புராணம் KazharChinga Nayanar Puranam. அது பெரிய புராணத்தில் 53வது புராணமாக அமைந்திருக்கின்றது. முதலில் தொகை நூலில் இந்நாயனாரை போற்றி வருகின்ற பகுதி திருத்தொண்ட தொகையின் ஒன்பதாவது திருப்பாடலில் கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன் என்று எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்நாயனாரை போற்றி அருளுகின்றார். கடலால் சூழப்பட்ட உலகத்தையெல்லாம் அரசு புரிந்து காக்கின்ற பேரரசராகிய காடவர் மரபில் வந்த அரசராகிய கழற்சிங்கர் அவரின் அடியவர்க்கும் நான் அடியேனாவேன் என்பது இதனுடைய பொருள். கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் என்று காக்கின்ற என்று நிகழ்காலத்தில் கூறியதனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் காலத்தில் இவ்வரசர் அரசாட்சி புரிந்திருக்க கூடும் என்பது ஒரு கருத்து. காடவர் கோன், அவர் காடவர் மரபில் வந்தவர். இது பல்லவர் குலம். பல்லவர் மரபும் காடவர் மரபும் ஒன்றுதான். அந்த மரபிலே வந்தவர் கழற்சிங்கர் என்ற திருநாமம் கொண்டவர். இவர் மூன்றாவது நந்திவர்மன் என்று இருக்கலாம் என்று கல்வெட்டு முதலான ஆதரவுகளிலே காணப்படுகின்றது. இங்கேயும் கூட இவருடைய பட்டத்து அரசியான சங்கா என்பவர் சமணச் சார்புடைய பெண்மணி என்றும் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றார்கள். இவ்வாறு திருத்தொண்ட தொகை நூல் இந்நாயனாரை போற்றுகின்றது. இனி வகை நூல் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளிய திருத்தொண்டர் திருவந்தாதியில் 64வது திருப்பாடல் கழற்சிங்க நாயனாரை போற்றுகின்றது. அந்த திருப்பாடல் பின்வருமாறு: மாதவத்தோர் தங்கள் வைப்பினுக்கு ஆரூர் மணிக்கு வைத்த போதினை தான் மோந்த தேவி தன் மூக்கை அறிய பொற்கை காதி வைத்தன்றோ அறிவது என்று ஆங்கவள் கைத்தடிந்தான் நாத மொய்த்தார் வண்டு கிண்டு பைங்கோதைக் கழற்சிங்கனே. திருவாரூரில் திருவாரூர் நாயகரான பெருமானுக்கு வைக்கப்பட்ட மலர், அதனை எடுத்து முகர்ந்து பார்த்தவர் தம்முடைய பட்டத்து அரசி, அதாவது கழற்சிங்க நாயனாருடைய பட்டத்து அரசி, சிவ பூஜைக்காக வைத்திருந்த மலரை எடுத்து முகர்ந்து பார்த்த குற்றத்திற்காக பட்டத்தரசியின் மூக்கை செருத்துணை என்ற நாயனார் அறுத்து விடுகின்றார். இதனை கண்டார் கழற்சிங்க நாயனார். உடனே கழற்சிங்க நாயனார் பெருமானுக்கு வைக்கப்பட்டிருந்த மலரினை முகர்ந்தது மூக்கு என்றார், அதனை எடுத்து தந்தது கை அல்லவா என்று கையினையும் துண்டித்து விடுகின்றார். அத்தகைய பெருமான் கழற்சிங்கரே ஆவார் என்று நாயனாருடைய வரலாற்றை இந்த திருப்பாடலிலே நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் விளக்கி அருளுகின்றார். இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் கழற்சிங்க நாயனார் புராணம் 53வது புராணமாக 13 திருப்பாடல்களினால் தெய்வ சேக்கிழார் பெருமானார் விளக்கி அருளப்பட்டிருக்கின்றது. வரிசை முறைப்படி 53வது புராணம் 10வது சருக்கமாகிய கடல் சூழ்ந்த சருக்கத்திலே முதலாவது புராணம். இனி முதல் திருப்பாடல். படிமிசை நிகழ்ந்த தொல்லை பல்லவர் குலத்து வந்தார் கடிமதில் மூன்றும் செற்ற கங்கைவார் சடையார் செய்ய அடி மலரன்றி வேறு ஒன்று அறிவினில் குறியா நீர்மை கொடி நெடும்தானை மன்னர் கோக்கழற்சிங்கர் என்பார். உலகில் விளங்கிய பழமையாகிய பல்லவர்களது குலத்திலே வந்து அவதரித்தவர். இறைவனாரது செம்மை பொருந்திய திருவடி மலர்களையே எப்பொழுதும் தன் அறிவினில் பொருளாக குறித்த தன்மையோடு இருப்பவரே அன்றி இறைவனாரது திருவடியைத் தவிர வேறு எதையும் தம் அறிவினில் பொருளாக குறிக்காத தன்மையினை உடையவர். அவர் வெற்றி கொடியினை ஏந்திய அரசராகிய கழற்சிங்கர் என்று கூறப்படுபவர். இரண்டாவது திருப்பாடல். காடவர் குரிசில் ஆரம் கழற் பெருஞ்சிங்கனார்தாம் ஆடக மேருவில்லார் அருளினால் அமரில் சென்று கூடலர் முனைகள் சாய வடபுலம் கவர்ந்து கொண்டு நாடற நெறியில் வைக நன்னெறி வளர்க்கு நாளில். காடவர் குலத்து பெரியவர் கழற்சிங்க நாயனார். சோழர்களின் ஒரு பிரிவாகிய மரபு காடவர் என்பது. இம்மரபு பல்லவர்களிலிருந்து கிளைத்தது என்பது பல்லவர் குலத்து வந்தார் என்றதனால் பெற முடிகின்றது. மூவேந்தர்களிலிருந்து தனியாக இருக்கின்ற மரபு. எனவே இம்மன்னரை குறுநில மன்னர் என்று இருந்த திருத்தொண்டர்களுள் ஒருவராக ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் வைத்து அருளியிருக்கின்றார்கள். பெரும் கழற்சிங்கனார் என்று நாயனாரது திருநாமம் இங்கே வருகின்றது. கழற்சிங்கம் என்ற கழலை அணிந்த சிங்கம் போன்றவர் என்று பொருள். எனவே இது காரண பெயராக வருகின்றது. இம்மன்னவர் இறைவரது திருவருளினால் போர் நிகழ்த்தி வடதேசத்து நாடுகளை வெற்றி கொண்டவர். நாடு கொள்ளும் மண்ணாசை காரணமாக அன்றி அரச நீதி முறையில் சேரும் அருள் முறையில் இவர் இவ்வாறு போரில் ஈடுபட்டு நாடு கவர்ந்தார். இவர் வெற்றி பெற்ற நாடுகள் வடதேசத்து நாடுகள் என்றாலும் குறிப்பாக சாளுக்கிய அரசர்களின் நாடு என்று கருதப்படும். ஏனென்றால் வரலாற்றிலே பல்லவர்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் பல ஆண்டு நீண்ட ஆண்டுகள் பல போர்கள் நடந்தன என்பதனை நாம் வரலாற்று மூலம் தெரிந்து கொள்கின்றோம். வடபுலத்திலே நிகழ்ந்த வாதாபி போரினை பற்றி சிறுத்தொண்ட நாயனார் புராணத்திலே பார்த்திருந்தோம். எனவே அவ்வாறு நாடுகளை வெற்றி கொண்டு அறநெறி என்ற உலகியல் நீதி, நன்னெறி என்ற சைவ நெறி என்ற இந்த இரண்டுமே வளரும்படி நன்கு அரசு செய்தார். இரண்டு நெறிகளையுமே வளர்த்து வந்தார். மூன்றாவது திருப்பாடல். குவலயத்து அரணார் மேவும் கோயில்கள் பலவும் சென்று தவலரும் அன்பில் தாழ்ந்து தக்க மெய்த்தொண்டு செய்வார் சிவபுரியென்ன மன்னும் தென் திருஆரூர் எய்தி பவமறுத்து ஆட்கொள்வார் தம் கோயிலும் பணியப் புக்கார். இப்படி அரசாட்சி செய்து வரும் நாளிலே இந்த நில உலகத்தில் சிவபெருமான் விளங்க வீற்றிருந்து அருளும் திருக்கோயில்கள் பலவும் சென்று பிறழாத அன்பினால் வணங்கி உண்மை திருத்தொண்டுகளை செய்கின்றார் கழற்சிங்க நாயனார். சிவத்தல யாத்திரையினை மேற்கொண்டார். அப்படி மேற்கொண்டு சிவநகர் என்று புகழப்படும் தென் திருவாரூர் வந்து சேருகின்றார்.
திருவாரூர் சிவபுரி என்று சொல்லக்கூடிய நகரம். சிவலோகம் இதுதான் என்று சொல்லும்படி அமைகின்ற நகரம். திருவாரூர் பிறந்தவர்களெல்லோரும் பிறவி அற முக்தியில் செல்வார்கள் என்பதனால் இதற்கு சிவபுரி என்று நாமம். அங்கே தென் திருவாரூரிலே இறைவர் எழுந்தருளிய பூங்கோயில். அங்கே பவம் அறுத்து ஆளவல்லார் என்று பிறவி வேரினை அறுத்து தம்மை அடிமையாக வைப்பவர் புற்றிடம் கொண்ட நாதராக தியாகேசராக பெருமான் வீற்றிருக்கின்ற தலம். அங்கே வந்து தொழுகின்றார். இவரோடு இவருடைய பட்டத்து அரசியாரும் யாத்திரையில் உடன் வருகின்றார். கழற்சிங்க நாயனார் மிகச்சிறந்த சிவபக்தர். எனவே பெருமானை வணங்குவதற்காக திருக்கோயிலிலே செல்கின்றார். ஆனால் இவருடைய பட்டத்து அரசியார் மன்னரோடு உடன் சென்றாலும் கூட பெருமானை வணங்காமல் கோயிலின் அழகை கண்டு களிக்கும்படி அந்த கோயிலை சுற்றி வருகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.